வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Hosur இல் தேமுதிக மாவட்ட நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தேமுதிக பொதுச் செயலாளர் Pramalatha, மாநில பொறுப்பாளர் சுதீஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். சட்டம் மிக ஸ்ட்ராங்கா அதுக்காக போடணும். அதே மாதிரி லாக்அப்புக்கு கொண்டு போய் அங்கேயும் விசாரணையின் பேர்ல கொலை பண்றாங்க. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, செயின் ஸ்நாச்சிங் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி. இன்னைக்கு டாஸ்மாக்கும் கஞ்சா போதை விற்பனை தான் இது எல்லாத்துக்கும் பேசிக். இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் வேலைக்கு போகாம வட இந்தியாவர்கள் இருக்கிறவங்க ஏன் இங்க வராங்க? அது காரணம் என்ன? போதை கலாச்சாரம். அதனால அந்தந்த மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கே நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்தா இது போல போதையில போய் அடிமை ஆகாம வருங்கால தமிழகத்தை இளைஞர்கள் நல்லபடியா உருவாக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
விநாயகர் சதுர்த்தியை இந்து எழுச்சி திருவிழாவாக கொண்டாடுவது குறித்து சென்னை கோயம்பேட்டில் உள்ள இந்து முன்னணி அலுவலகத்தில் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது.
இந்து முன்னணி 1980 கோபால்ஜி என்கின்ற ராம்கோபாலால் துவங்கப்பட்டது. 83 ஒரு விநாயகர் வைத்து விநாயகர் ஊர்வலமானது நடத்தப்பட்டது. கடந்த 43 ஆண்டுகளாக படிப்படியாக போன ஆண்டு 1.5 லட்சம் இடங்களில் விநாயகர் வச்சுருந்தாங்க. இந்த வருஷம் 1.5லிருந்து அதிகமான இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியான ஏற்பாடு நடந்துகிட்ருக்குது. சின்ன சின்ன பிள்ளையார்கள் வீடுகளில் போன ஆண்டு 15 லட்சம் இடங்களில் வீடுகள் வச்சுருந்தாங்க. இந்த ஆண்டு அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக இந்து அன்னையர் மணி அவங்க வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு வகையில் இந்த அரசாங்கமானது தொடர்ந்து தடை செஞ்சிட்ருக்காங்க, இடைஞ்சல் கொடுத்துட்ருக்காங்க, நடத்தக்கூடாது, இவ்வளோ உயரம் வைக்கணும் இப்படி சொல்லிகிட்ருக்காங்க. அதை மீறி மக்கள் மத்தியில் இந்துக்கள் ஒரு ஒற்றுமையோடு இந்த விநாயகர் சதுர்த்தியானது பிரமாண்டமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கமானது ரம்ஜானுக்கு அரிசி கொடுக்குறாங்க, ஏதேதோ நிகழ்ச்சிகள்லாம் இலவசமாக கொடுக்குறாங்க. நாம் ஹிந்து முன்னணி சார்பில் என்ன கேட்குறோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் விநாயகர் வாங்கி தரணும் இந்த அரசாங்கம் அப்படி ஒரு இந்த ஆண்டு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிறாங்க, கட்சி சார்பில் ரம்ஜான் நோம்பி கொண்டாடுறாங்க. அதனால் இந்த ஆண்டு முதலமைச்சர் விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்துக்கணும் அப்படி வேண்டுகோள் வைக்கிறோம். நாங்கள் அவருக்காக ஒரு கடிதம் கொடுக்கலான் இருக்கோம். அவர் வர சொல்லி நேரம் கொடுத்தாருன்னா நாம் அவங்கள சந்தித்து அவரை நேரடியாக அழைப்புதல் கொடுக்கலான் இருக்கோம். ஆனால் தொடர்ந்து போன மாநாட்டுக்கே கேட்டிருந்தா அவர் அனுமதி கொடுக்கல. இப்போ கொடுப்பாரான்னு தெரியல.
கோவை மாவட்டம் சூலூர் கள்ளப்பாளையம் சுதாகர் என்பவரது நிறுவனத்தில் 2 நாய்கள் உள்ளன. நேற்று காலை சுதாகர் தனது நிறுவனத்தை திறந்தபோது வளாகம் முன் நாய்கள் கடித்து குதறிய நிலையில் ஒரு மனிதனின் வலது கை மட்டும் கிடந்துள்ளது. அதிர்ச்சி அடைந்த சுதாகர் சூலூர் போலீசாரிடம் புகார் கூறினார். கருமத்தம்பட்டி டிஎஸ்பி தங்கராமன், இன்ஸ்பெக்டர் ரமாதேவி ஆகியோர் சுதாகர் நிறுவனத்தில் ஆய்வு செய்தனர். அந்த ஆண் சடலத்தின் வலது கையில் சிகப்பு நிற கயிறு கட்டப்பட்டு இருந்தது. கையில் இருந்த 2 விரல்களை நாய் கடித்து குதறிய நிலையில் இருந்தது. கொலை செய்து அந்த நபரின் கையை மட்டும் வீசி சென்றனரா என்ற கோணத்தில் விசாரணையை போலீசார் தொடங்கினர். போலீஸ் மோப்பநாய் வீரா வரவழைக்கப்பட்டு கை கிடந்த இடத்தை மோப்பம் பிடித்து வேறு உடல் பாகங்கள் எங்காவது கிடைக்கிறதா என தேடினர். கையை மோப்பம் பிடித்த மோப்பநாய் வீரா மருத்துவ கழிவுகள் எரிக்கும் ஒரு நிறுவனம் அருகே சென்று நின்றது. இதனால் மருத்துவ கழிவுகளுடன் போடப்பட்ட கையை நாய்கள் கொண்டு வந்திருக்கலாமோ என்ற கோணத்திலும் போலீசார் விசாரிக்கின்றனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் இமைகள் ரோட்டரி சங்கம் சார்பில் உலக தாய்ப்பால் வார விழா செம்மிப்பாளையம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கொண்டாடப்பட்டது. ரோட்டரி சங்க தலைவர் சுந்தரராஜன் தலைமை வகித்தார். நிர்வாகிகள் நாராயணசாமி, மனோஜ் அகர்வால், சுரேந்திரன், ரெஜினா மேரி மோசஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக வட்டார மருத்துவ அலுவலர் சுடர்விழி பங்கேற்று பேசினார்.
மருமக எப்படி மாமியார் இது பண்ணலாம், அடுத்தவன் எப்படி கொலை பண்ணலாம், இந்த மாதிரி விஷயந்தான் போகுது சீரியலில். அதுதான் வந்து சீரியஸாக போகுது. அப்போ அதெல்லாம் பார்த்தா உங்கள் குழந்தை எப்படி வளரும்? அப்படி தான் வளரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கர்ப்ப காலத்துலையாவது ஃபோனு, டிவி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல விஷயங்கள், நல்ல யோகா பண்ணுங்க, கோயிலுக்கு போங்க, நல்ல நல்ல வந்து பாட்டு, புக்கு, நல்ல புராண கதைகள் இதெல்லாம் கேட்டு வளர்ந்ததுன்னா அந்த குழந்தை நல்லா சத்தமாக சொல்லணும். எதுக்கு அந்த வளையல் நீங்கள் 7 மாதத்துக்கு அப்புறம் போடுறீங்கனாலே அந்த சவுண்டு கேட்டே குழந்தைங்க உள்ள நல்லா சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த வளையல்ன்ற ஒரு விஷயம், வளைகாப்புங்கிற ஒரு விஷயமே. அது இல்லாமல் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி ஃபாஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் வந்ததே கிடையாது. என்றைக்குமே வந்து இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க கூட மாட்டாங்க. நீங்கள் உங்கள் ஆத்தாவா உங்கள் அம்மாலாம் கேட்டிங்கன்னா மாசமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டிலேருந்து வார வாரம் வந்து செஞ்சு சமைச்சு சாப்பாடு போட்டு ஊட்டி விட்டுட்டு போவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம அதெல்லாம் அப்படியே மறந்துட்டோம். ஏங்க எனக்கு ஒரு பர்கர் வாங்கிட்டு வரீங்களா, பீஸா வாங்கிட்டு வரீங்களா, அதுதான் போகுது. அப்போ உங்கள் குழந்தைக்கு சரிவிகித உணவு போய் சேர்றதில்ல. இதில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து ஒரு 100 டெலிவரி ஆகுதுன்னா ஒரே ஒரு டெலிவரி நீங்கள் அந்த காலத்தில் கேட்டிங்கன்னா எல்லாமே வீட்டில் தான் டெலிவரி பார்த்துருப்பாங்க. இப்போ நம்ம வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணதுலேருந்து கவர்மெண்ட்டில் தான் செக்கப் பண்ணுறோம், அவ்வளோ கேர் கொடுக்குறோம். ஆனால் ஒரு 50% ஆஃப் ப்ரெக்னென்சி வந்து நம்ம காம்ப்ளிகேஷனாக தான் வருது. ஒன்று ப்ரெஷர் அதிகமாகிடுது, இல்லை எல்லாத்துக்கும் ரத்த சோகை வருது. என்னென்னா நம்ம அந்த பெண் பருவம் அடைஞ்சதுலேருந்தே ரத்த சோகை மாத்திரை போடணுங்கிறோம், அது போடுறதில்ல. அதே மாதிரி சரிவிகித உணவு சாப்பிட்ணுன்றோம். பட் ஆனால் நம்ம யாருமே அந்த மாதிரி ஃபுட்டை எடுத்துக்கிறதே இல்லை. எவ்ரி மந்த் நம்மளோட ஹீமோக்ளோபின் 11 இருக்குதா அப்படின்னா அப்போ தான் நீங்கள் ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். ஏன்னா வந்து கீரை பிடிக்காது, காய்கறி பிடிக்காது, பச்சை கலரில் இருக்கிற எதுவுமே பிடிக்காது. கலர்ஃபுல்லாக நல்லா வந்து அந்த ஃப்ரை பண்ண ஐட்டம் இதை கொடுத்தா வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம சாப்பிட்றோம். பட் அதுலேருந்து எந்த விதமான ப்ரோட்டீன்ஸோ அயனோ எந்த விட்டமின்ஸுமே உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. ஆனால் வந்து நம்ம ஆசைப்படுறது அதுதான். இப்போ என்ன ஆகிறதுனா நம்ம ஆசைப்படுறோம், வாங்கி கொடுத்துட்றாங்க. பட் ஆனால் உங்கள் குழந்தை வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சியாக வளர்றது இல்லை. ப்ளஸ் அவ்வளோ காம்ப்ளிகேஷனு, அதாவது ஒரு 40 வயசில் வர வேண்டிய ப்ரெஷரு ப்ரெக்னன்சி அப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்துடுது. கால் வீக்கம் இல்லாத இருக்கிறது யாருமே இல்லை. இப்போ முதல்ல கால் வீக்கங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும் எங்களுக்கு. இப்போ பார்த்தா பாதி பேருக்கு கால் வீக்கம் வருது. ஏன்னா நீங்கள் எந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸுமே செய்யறது இல்லை. ஏதோ ப்ரெக்னன்சிங்கிறது வந்து சுத்தமாக ஒரு வேலை செய்யறதில்ல. ஒரு தண்ணி எடுத்து குடிக்கணும்னா கூட வீட்டில் இருக்கவங்க கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சு எல்லாமே ஆக்டிவாக செஞ்சீங்க அப்படின்னா தான் டெலிவரி நார்மல் டெலிவரி ஆகும். அதில் வந்து நிறைய ஃபோன் பார்க்குறீங்க, பயங்கரமாக ஃபோன் பார்க்குறீங்க. அதை தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதாவது கருவில் வளரும் போதே ஃபோனை பார்த்து அந்த குழந்தைக்கு ஒரு டெம்டேஷனை உருவாக்குறீங்க. வெளியே வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம இருக்கிற சூழ்நிலை வந்து அவசர உலகமாக இருக்குது. காலையில் 7 மணிக்கு ஆனோடனே வீட்டுக்காரர் ஒரு பக்கம் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாரு, ஒய்ஃப் ஒரு பக்கம் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம். அதுங்குள்ள அந்த குழந்தைக்கு சாப்பாட்டை உள்ளே தள்ளணும்னு நினைக்கிறோம். அது வந்து மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. ஃபோனை கொடுத்துட்டா அது நம்ம என்ன ஊட்டுறோங்கிறது அதுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் வாயை டவக்குன்னு திறந்தது நம்மளும் அவசர அவசரமாக எல்லா சாப்பாட்டையும் ஊட்டி விட்டு போயிடுறோம். அதுக்கு ஃபோன் கொடுக்க பழக்க ஆரம்பிச்சு இப்போ அவங்க கிட்டேருந்து ஃபோன் வாங்குறதுங்கிறதே பிரச்சனையாக இருக்குது. ப்ளஸ் கண் பார்வை ரொம்ப பாதிப்படையுது. அதே மாதிரி இப்போ பொண்ணுங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பால் கொடுக்குற மெத்தடை தெரிஞ்சுக்கோங்க. என்னென்னா வந்து டெலிவரி ஆயிட்டாங்கிறது வந்து ஒவ்வொரு டைமும் எத்தனை மணி ஆனாலும் சரி உட்காந்து பால் கொடுத்து பழகுங்க. என்னன்னா நைட்டு தூக்கத்தில் நீங்கள் படுத்துட்டே பால் கொடுத்து பழகுறதுனால என்ன ஆகுதுன்னா குழந்தையும் பாதி பால் குடிச்சிட்டு இருக்க வாக்கிலே தூங்கிடுது. தூங்குனதுக்கப்புறம் அதுக்கே தெரியறதில்ல, சக் பண்ணி சக் பண்ணி எக்ஸ்ட்ரா பால் அதனோட அளவு இவ்வளோதான் இருக்குன்னா அது குடிக்கிற பால் அதை விட ஒரு 100 ஒரு 50 ml அதுக்கு பிடிக்குது அப்படின்னா 75 ml of blood இது பாலை வந்து சக் பண்ணி குடிச்சிருது. நீங்களும் ஒரு பக்கம் தூங்கிடுறீங்க, அது குடிச்சு தூங்கிடுது. அடுத்த 5வது நிமிஷம் என்ன ஆகுதுன்னா எக்ஸ்ட்ரா பால் புறையேறி வெளியே வருது. வெளியே வரும்போது அது தூக்கத்தில் என்ன பண்ணுதுன்னா வாமிட் பண்ணுது. வாமிட் பண்ண வாமிட்டை நீங்கள் முழிச்சிட்டு இருந்திருந்தீங்கன்னா வாமிட் பண்ணுறதை பார்த்து நம்ம கரெக்ட் பண்ண முடியும். நீங்களும் தூங்கிறதுனால என்ன பண்ணுதுன்னா அது திரும்ப முழுங்க ஆரம்பிக்கும் போது நுரையீரலுக்கு போய் அட்லீஸ்ட் வந்து ஒரு குழந்தை 2 குழந்தையாவது மாசத்துக்கு ஒன்று பால் வந்து புறையேறி இறந்துச்சு. மாசமா இருக்கும்போது என்ன ஃபுட்டு சாப்பிட்றீங்கிறத பொறுத்தோ அதை விட 2 மடங்கு வந்து நீங்கள் பால் கொடுக்கும்போது சாப்பிட்டீங்க அப்படின்னா தான் பால் சுரக்க ஆரம்பிக்கும். இப்போல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சிலர் வந்து நம்ம அழகு போயிடும் அப்படிங்கிறதுக்காக பால் கொடுக்கறத நிறுத்திடுறோம். அந்த மாதிரி இருந்ததுன்னா, பட் நம்ம பால் கொடுக்கறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய வருதுன்னா, இப்போல்லாம் 30 வயசுக்கு மேலே கம்பல்சரி கேன்சர் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன ரீசன்னா, நீங்கள் ப்ராப்பராக தாய்ப்பால் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சர்விக்கல் கேன்சரும் பிரஸ்ட் கேன்சரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. யாரெல்லாம் பால் கொடுக்காம இருக்காங்கன்னா, நீங்கள் மோஸ்ட் ஆஃப் கேன்சர் பிரஸ்ட் வரவங்களாம் கேட்டிங்கன்னா தாய்ப்பால் நல்லா கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தாய்ப்பால் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு கேன்சர் வர்றது குறையுது. அதே மாதிரி நீங்கள் ஒரு 1.5 வயசுலேருந்து 2 வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு பால் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இம்யூனிட்டி பவர், என்ன டிசீஸ் வந்தாலும் அதை எதிர்க்கிற சக்தி அவங்களுக்கு வருது. ஃபஸ்ட்டு 6 மாதம் என்ன தலைகீழ நின்னாலுமே தண்ணி கூட கொடுக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்கன்னா 6 மாதம் தாய்ப்பாலே போதுமானது.
திருப்பூர் பாரதி ரோட்டரி சேவை திட்ட தலைவர் சாரதி சிறப்புரையாற்றினார். அங்கன்வாடி ஊழியர்கள் சார்பில் ஊட்டச்சத்து உணவு குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. சத்தான உணவுகளை காட்சிப்படுத்தினர். தொடர்ந்து அனைவரும் உறுதிமொழி ஏற்றனர்.
அனைத்து தாய்மார்களும் தாய்ப்பால் கொடுப்பதை தீவிரமாக ஆதரிக்க
அனைத்து தாய்மார்களும் தாய்ப்பால் கொடுப்பதை தீவிரமாக ஆதரிக்க நான் உறுதியளிக்கிறேன்.
நான் உறுதியளிக்கிறேன். தாய்ப்பால் கொடுப்பதை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் ஆதரிக்கவும் என்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன்.
தாய்ப்பால் கொடுப்பதை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் ஆதரிக்கவும் என்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன்.
தாய்ப்பால் தவிர பிற திரவங்கள், மாட்டுப்பால், பால் பவுடர், தேன், சர்க்கரை தண்ணீர், கழுதைப்பால் மற்றும் பிற உணவுகளை தருவதை கடுமையாக எதிர்ப்பேன்.
தாய்ப்பால் தவிர பிற திரவங்கள், மாட்டுப்பால், பால் பவுடர், தேன், சர்க்கரை தண்ணீர், கழுதைப்பால் மற்றும் பிற உணவுகளை தருவதை கடுமையாக எதிர்ப்பேன்.
தாய்மார்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் மட்டுமே 6 மாதம் வரை கொடுப்பதை உறுதி செய்வேன்.
தாய்மார்கள் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் மட்டுமே 6 மாதம் வரை கொடுப்பதை உறுதி செய்வேன்.
பிறந்த 1 மணி நேரத்திற்குள்
பிறந்த 1 மணி நேரத்திற்குள் தாய்ப்பால் கொடுப்பதை தொடங்குவதற்கும்
தாய்ப்பால் கொடுப்பதை தொடங்குவதற்கும் அனைத்து தாய்மார்களும் ஆதரவளிப்பதை நான் உறுதி செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன்.
அனைத்து தாய்மார்களும் ஆதரவளிப்பதை நான் உறுதி செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன்.
Salem மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டையில் வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம் செயல்பட்டு வருகிறது. இங்கு வியாழந்தோறும் மஞ்சள் விற்பனை நடைபெறும். பல்வேறு மாவட்ட விவசாயிகள் மஞ்சளை விற்பனைக்கு கொண்டு வருவர். கடந்த வாரம் வியாபாரிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே பிரச்சினை ஏற்பட்டதால் ஏலம் ரத்து செய்யப்பட்டது. இந்த வார ஏலத்தில் விவசாயிகள் பல்வேறு பகுதிகளில் இருந்து மஞ்சள் மூட்டைகளை விற்பனைக்கு கொண்டு வந்தனர். இந்த வார விற்பனையில் மஞ்சள் குவிண்டாலுக்கு 2000 ரூபாய் வரை விலையை குறைத்து வியாபாரிகள் சிலர் மஞ்சள் ஏலம் கேட்டனர். வியாபாரிகள் மற்றும் புரோக்கர்களுக்கு ஆதரவாக அதிகாரிகள் செயல்பட்டு வருவதால் விவசாயிகள் கடும் நஷ்டம் அடைவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஆத்திரமடைந்த விவசாயிகள் வேளாண் உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்தை முற்றுகையிட்டனர். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் சந்திப்பில் சாலை மறியல் செய்தனர். இதனால் அரை மணி நேரத்துக்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ஸ்பாட்டிற்கு விரைந்த ஆத்தூர் சிட்டி போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். அதை ஏற்று விவசாயிகள் மறியலை கைவிட்டனர்.
சார், ஆத்தூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்துக்கு மஞ்சள் கொண்டு வந்து வச்சிருக்கேன் சார். போன வாரம் டெண்டர் விட்டாங்க. டெண்டர் விடக்குள்ள அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை முடிச்சு 2% இன்ட்ரெஸ்ட் சேர்த்துக்கிறான்னு சொல்லி போன வாரம் மண்டியில் ரத்து பண்ணிட்டாங்க. ஏலத்தை ரத்து பண்ணிட்டாங்க. அதுக்கு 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 வட்டிக்கோசரம் இந்த வாரம் என்ன பண்றாங்கன்னா எங்களுடைய குவிண்டாலுக்கு 2000 ரூபா ரேட்டை குறைச்சி போட்டிருக்காங்க. அதெல்லாம் நாங்கள் மறியல் பண்றோம் சார். வியாபாரிங்க 2% சேர்த்துக்கிறதால அவங்க ரேட்டை எங்களுக்கு 2000 கூட்டாலும் குறைச்சி போட்டிருக்காங்க. அது உரிமை கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு செஞ்சு தரணும்னு கேட்டுக்கொள்றோம். அதனால சொசைட்டி முன்னால் நின்று சாலை மறியல் பண்றோம் சார். அது வரையும் சொசைட்டி எடுத்து நிறுத்தி சீல் பண்ணிக்கணும். அவங்களுக்கோசரம் சீல் வச்சாங்கல்ல, எங்களுக்காக 2 வாரம் சீல் வைக்கணும். ரேட்டு கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் மஞ்சள் போராடுவோம் சார்.